ஜெயம் ரவிக்கு தெரியும், தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணார். இன்னொன்று என்னென்னா, ஜெயம் ரவி அனுமதி இல்லாமல் கோவா பேங்காக்லாம் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க, அது அவருக்கு பிடிக்கல.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை, பெண்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற hema committee மூலியமாக பேசப்பட்டது.
என்னைய பாலியல் பலாத்காரம் பண்ணார் இவர் இந்த இடத்துல அப்படின்னு ஒரே ஒரு பொண்ணு தான் சொல்லிச்சு. அந்த நடிகர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் அந்த சமயத்தில் வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு எல்லா நடிகைகளே ஒத்துக்கிறாங்களே, சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அதிலிருந்து நான் மீண்டு வந்துட்டேன். நிறைய ஃபோன் வரும் பெண்ணுகள்கிட்ட இருந்து, சார் நான் காலேஜில் படித்து முடிச்சிட்டேன் சார், நான் சினிமாவில் இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னா, ஏமா சினிமா வந்து மோசமான தொழில், அதெல்லாம் எனக்கு தெரியும், அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கெல்லாம் I am ready.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது அந்தந்த நடிகைகளின் விருப்பத்தின் பேரில் தான் நடக்குது.
ஆமாம், லிவிங் டுகெதர் பண்ணுறீங்கல்ல, ஏன் டேட்டிங் போகிறீங்களாங்க? எந்த நடிகை டேட்டிங் வச்சிங்களே? நாலு பேரோட டேட்டிங் போயிட்டு அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. ராதிகா சொன்ன சமாச்சாரத்துக்கு விசாரணை கமிட்டி அமைக்கப்பட்டது. அங்கே போலீஸ் வரேன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாட்டேன், வர வேண்டாம், நான் சொல்ல மாட்டேன். இது என்னங்க இது? எப்படி மதுவிலக்கை ஒழிக்க முடியாதோ அதே போல் அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் ஒழிக்க முடியாது.
காந்தாராஜன் அவர்கள்,
அந்த பத்திரிகையாளர் அந்த பத்திரிகையாளருடைய சுதந்திரத்தை மீறிட்டாருங்கிறது தான் எனக்கு.
நம்ம ஜெயம் ரவியோடைய விவாகரத்து, அதுக்கு முழுக்க முழுக்க எனக்கு உடன்பாடே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி தரப்பில் சொல்லப்படுது. இதுக்கு என்னதான் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி வந்து ஏதோ கோவாவில் வந்து பிரபல பாடகியுடன் வந்து தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
ஜெயரவி மட்டும் சினிமாக்காரர் அல்ல, ஆர்த்தியுடைய அம்மாவும் சினிமாக்காரி தான். சினிமாக்கார சினிமா நடிகையுடைய மகள் தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. சுஜாதா விஜயகுமார், சுஜாதாவுடைய அம்மா வந்து ராஜ் மல்லிகா, ராஜ் கோகிலான்னு ரெண்டு நடிகைகள். ரெண்டு பேருமே செக்ஸ் நடிகைகள். அந்த காலத்தில் இயக்குனர் கர்ணன் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, அப்போ தான் கலர் படம் வந்திருக்கு. அப்போல்லாம் கவர்ச்சியாக கொஞ்சம் கிளுகிழுப்பான வேஷங்களை செய்கிறது அவங்க ரெண்டு பேரும் தான். அதில் ஒருவர் உடைய மகள் சுஜாதா. இன்னொரு சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்க யார் கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா முன்னாள் திமுக அமைச்சர் ஒருவருடைய சென்னை மனைவி. எத்தனை பேர் தெரியும்? அந்த சென்னை மனைவி வீட்டில் மாடியில் டப்பிங் தேட்டர் இருக்குது மாம்பழத்தில். அப்போ இந்த சினிமாவை பற்றி அக்கு வேற ஆணி வேற இதுலேயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு நாற்பத்தஞ்சு வருஷத்தில். நான் பார்த்ததான் சொல்கிறேன் தவிர பார்க்காம நான் சொல்லவே இல்லை. இல்லைன்னு மறுக்க முடியுமா? அதே மாதிரி அவங்க அம்மா என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு. ஏன்னா அவங்கள பற்றி நூற்று நூறு தெரியும். அவங்க எப்படி லவ் பண்ணும்போதே அந்த விஜயகுமாருங்கிறவர் கல்பனா ஹவுஸுங்கிற ஹவுஸுடைய மகன், ஒரே மகன், பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதி.
கல்பனா ஹவுஸ்
அவன் அப்ராணி, நல்ல மனுஷன். அதாவது மனைவி வந்து தொழிலதிபர், தொழிலதிபர்னா டிவி தயாரிக்கிறவங்க, சினிமா தயாரிக்கிறவங்க. இவர் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
சினிமா துறையில் நடித்து சம்பாரிச்சு கோடி கோடியாக சொத்து சம்பாரிச்சவங்க மத்தியில் ஒரு வீடை வாடகை விட்டே பல கோடி சம்பாரிச்ச ஆட்கள்னா அந்த கல்பனா ஹவுஸ் ஓனருங்க மட்டும்தான்.
வேற எதுவும் தெரியாது உங்களுக்கு?
கல்பனா என்பவர் சாதாரணமான ஆளே அல்ல. நம்முடைய தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியின் போது ஆளுநராக, மாநில கவர்னராக இருந்தவர் ஜெய சாம்ராஜ உடையார், மைசூர் மன்னர். இந்த மைசூர் மங்க மன்னருடைய பங்களா தான் அது. அது எங்கே இருக்குன்னா சென்னையில் கோட்டைக்கு போகிற ரோட்டில் இந்த இங்கேருந்து போனீங்கன்னா பிஷப் ஹவுஸுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் இருக்கும். இன்றைக்கி அது எத்தனை கோடி. அப்போ அவங்க வீட்டில் நாங்கள் ஷூட்டிங் நடக்கும்போது வைஜெயந்தி மாலா அம்மாவும் இவங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க. வைஜெயந்தி மாலா அம்மாவை நான் எண்பது வயசில் பார்த்துருக்கேன். அதாவது எம்ஜிஆருடைய கலரை விட அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் கல்பனாவும். அப்போ அவங்கள்ட்ட வந்து அப்புறம் அவர் ஆளுநர் பதவி முடிஞ்சு போகும்போது இந்த அம்மா கொடுத்துட்டு போயிட்டார் கல்பனா ஹவுஸை. அந்த கல்பனா ஹவுஸில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான புராதன சாமான்கள், அதாவது பழைய ராஜா காலத்து நகைகள், கிட்டத்தட்ட ஒரு பத்து யானை தந்தங்கள் இருக்கும். தேக்கு மரம், ஃபுல் தேக்கு மர கட்டில்கள் அங்கே ஒரு நாலஞ்சு கட்டில் இருந்தது. அதில் உட்கார்றதுக்கே கொடுத்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஷூட்டிங் பங்களா விட்டு நல்லா சம்பாதிச்சாங்க. அந்த சம்பாத்தியம் வரும்போது எல்லாரோடையும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. யார்? சுஜாதாவுக்கு. அப்போது பெண் டிவி தயாரிப்பாளர்கள், முன்னணி தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமார், ரம்யா கிருஷ்ணன், குட்டி பத்மினி அண்டு ராதிகா, இவங்க நாலு பேரும் ஒரே குரூப். யாருக்கு என்ன சம்பளம், யாருக்கு என்ன ரேட்டிங் இருக்குது, எந்த டிவி சீரியல் போயிட்டுருக்கு, எந்த டைரக்டரு வெல் நோன் டைரக்டருங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு சினிமா அத்துப்படி. ஜெயரவிக்கு வந்து இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் வந்து பொன்னியின் செல்வனை தவிர வேறு எந்த படம் ஓடலை. அப்போ அவங்களுடைய டோட்டல் கால் ஷீட்டை அவர் வாங்கி வச்சுட்டாங்க. மூணு படம் சொந்தமாக தயாரிச்சாங்க. நிறைய சுஜாதா விஜயகுமார்.
சுஜாதா.
நூறு படம் நஷ்டமானாலும் அவங்களுக்கு பற்றி கவலையில் படம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மூணு படம் நஷ்டம் ஆகும்போது ஒரே ஒரு படம் கொஞ்சம், கடைசி படம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி, அடுத்த படம் கொஞ்சம் நல்லா பண்ணுவோன்னு பாண்டியராஜை கூப்பிட்டு கதை கேட்டாங்க. பாண்டியராஜ் கதை சொன்னார். பாண்டியராஜ் சொன்ன கதை ஜெயரவிக்கும் பிடிச்சது, அவங்க மாமியார் சுஜாதா விஜயகுமாரும் பிடிச்சது. இப்போ பாண்டியராஜுக்கு ஒரு ஒரு தொகை பேசப்பட்டு அது கொஞ்சம் குறைச்ச குறைச்சலான தொகை தான். ஆனால் கேஷ் வந்துருங்கிறதுல பாண்டியராஜன் ஒத்துக்கிட்டாரு, அட்வான்ஸ் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் யதார்த்தமாக மருமகன்கிட்ட கேட்டிருக்காங்க, சு சுஜாதா விஜயகுமார், என்ன மாப்பிள்ளை உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கேட்டதுக்கு இவர் ஒரு அசாத்தியமானு சொல்லிவிட்டார். உடனே அவங்க சிரிச்சுட்டாங்க, என்ன நீங்கள் ஹீரோவாக இருக்கீங்க, உங்கள் மார்க்கெட்டே தெரியாமல் பேசுறீங்களே. இதில் ஆரம்பத்தில் ச சண்டை வந்து சுஜாதா விஜயகுமாருக்கு ஒரே பொண்ணு, அதாவது விஜயகுமார் கல்பனாவுக்கு ஒரே மகன், விஜயகுமாருக்கு ஒரே பொண்ணு. அப்போ அவங்க வந்து அப்போவே காலேஜில் படிக்கும்போது பேரழகி, அப்போவே கோவாவுக்கு போகிறது, பப்புக்கு போகிறது, துருக்கி போகிறது, இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் பழக்கமாக கொண்டு வந்தாங்க. இது ஜெயம் ரவிக்கு தெரியும். தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணார். இன்னொன்று என்னென்னா, ஜெயம் ரவி தான் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறார் ஃபஸ்ட்டு, நாம் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு. இந்த ப்ரப்போஸ் பண்ணதை வந்து நம்ம டைரக்டர் மோகன், எடிட்டர் மோகன் வந்து வேண்டாம்ப்பா, அது சரியாக படலை, நம்ம ஸ்டேட்டஸுக்கு மேலே உள்ள ஸ்டேட்டஸாக இருக்குன்னு அது ஒத்துக்கலை ஜெயம் ரவி. சரின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன பண்ணார், கொஞ்சம் காலத்தில் நான் அங்கேயே போய் எங்கள் மாமியார் வீட்லேயே தங்க போகிறேன்னாரு, போ அப்படின்னு விட்டுட்டாரு. வீட்டு மாப்பிள்ளையாக போனால் அதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும். இப்போ தனுஷுக்கும் ச ஐஸ்வர்யாவுக்குமே அதுதான் பெரிய பிரச்சனை. ஆனால் ஐசு தனுஷ் வந்து நல்லா மார்க்கெட்டில் நல்லா சம்பாதிச்சார். ஆனாலும் அது ரஜினிகாந்த் மக அப்படிங்கிறதுல கொஞ்சம் சின்ன கருத்து வேறுபாடு வந்துச்சு. அதனால சேலஞ்சியாக வந்து தனுஷ் வந்து <clears throat> Poes கார்டன்லேயே பங்களா கட்டினார். அந்த மாதிரி இவங்களும் வந்து இவர் தனுஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனில். உடனே தனுஷ் கிட்ட போய் என்ன என் பொண்டாட்டி பேசும்போது கொஞ்சம் சின்ன தகராறு இருந்திருக்கு. ஏடா சினிமாக்காரன் வந்துட்டு இதெல்லாம் போய் பேசுறியே அப்படிங்கிறதுல அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க. அந்த இது பேச்சப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வெளியூர் வெளியூர் ஷூட்டிங் போகும்போது இவங்க ஜெயரவி அனுமதி இல்லாமல் கோவா பேங்காக்லாம் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. அது அவருக்கு பிடிக்கல. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவர் வந்து வெளியில் அதிகமாக ஓட்டம் அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு Jayam Ravi costumer makeup man assistant phone பண்ணி எங்கே சார் தங்கியிருக்காரு, பக்கத்து ரூமில் யாரெல்லாம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு மனைவி சந்தேகப்படும் போது இயல்பாக கேட்கறது தான். அதை ஒரு இதை எடுத்துட்டாரு. இதனால் மன உளைச்சல் ஆயிடுச்சு. எப்பவுமே மனைவி சந்தேகப்பட்ட கணவனுக்கு ம மன உளைச்சல் ரொம்ப அதிகமாயிடும். அந்த அடிப்படையில் கடைசியில் வேறு வழி இல்லாமல் அவர் வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் டிவோர்ஸ் சொல்லியிருக்காரு. இன்னும் நோட்டீஸ் எல்லாம் ஒன்றும் கொடுக்கல. ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்போ இவங்க என்னென்னா ரெண்டு பேருடைய ஒப்புதல் இருந்துன்னு வச்சுங்க, ஈஸியாக வரது ஃபைனலைஸ் ஆயிரும். இப்போ அவங்க வந்து என்கிட்ட கேட்காம என்கிட்ட பேசாமே அவர் முடிவெடுத்தாரு.
அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்ற மாதிரி.
தனிப்பட்ட கருத்து. நான் வந்து ஃபோன் பண்ணேன், என் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தார், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, வீட்டுக்கு போனாலும் கதை திறக்க மாட்டேங்கிறாரு. இப்படி சொன்னால் டைவர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கிது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும், அந்த காரணம் வந்து இவருடைய வாழ்க்கையை பாதிக்கும், ஜெயரவி வாழ்க்கை. அதனால் ரெண்டு தரப்புலையும் சமாதானம் பேசி ஒரு தீர்வுக்கு வருவாங்க. அந்த தீர்வு நல்ல தீர்வாக இருக்கும். ஏன்னா ரெண்டு குழந்தைகளும் ரெண்டு குழந்தைகள் மேலேயும் ரொம்ப அன்புள்ளவர் ஜெயரவி. அது மட்டும் இல்லை, என்னை விட, அதாவது எங்கள் அம்மாவை விட என்னை நன் நேரமையாக பார்த்துக்கிட்டவர், நல்லா பார்த்துக்கிட்டவர் ஜெயரவி அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காங்க ஆர்த்தி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வாந்தி எடுப்பாங்களாம், அது அப்படியே ஜெயரவி கையில் ஏந்தி ஏந்திரிவாராம். அப்போ எவ்வளவு ஒரு அந்யோன்யமாக இருந்திருக்காங்க. தற்காலிகமான ஒரு சின்ன கருத்து வேறுபாடுனால இப்படி இருந்திருக்காங்க. மற்றபடி அது எனக்கு தெரிஞ்சு அவங்க சரியாயிரும், சரியாகணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஊரில் என்ன இருக்குது, குழந்தைகள் பாருங்கள். இன்னைக்கு தனுஷு ஐஸ்வர்யம் அதே தான். அந்த ரெண்டு பசங்களால் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொது நிகழ்ச்சியில் வந்து தனுஷ் ஐஸ்வர்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேர் சந்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
அதான் இப்போ அவங்க டைவர்ஸ் கன்ஃபார்ம் சொன்னால் மூஞ்சிக்கிற அவாய்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் போயிடுவாங்கல்ல. அதாவது கணவன் மனைவிக்குள்ள புரசல் வர்றது சகஜம். அப்புறம் தலையணை மோதிரத்துக்கு அப்புறம் சரியாயிரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள புரசல் மோதல் வரலைன்னா தான் இல்லறம் நல்லா இருக்குது.
இல்லை சார், இது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேள்விப்படுறதே கிடையாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முக்கிய நடிகர்கள் ஒரு வருட காலமாக டிவோர்ஸ் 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 இந்த விஷயங்கள்.
அதாவது செலிபிரிட்டின்னா நமக்கு ஒரு சந்தோஷம், ரைட்டு, இன்னும் உடனே பெருசு பெருசாக போட்டுடுறோம். இது அன்றாட நிகழ்வுங்க. இது யார் வீட்டில் நடக்கல? அமைச்சர்கள் வீட்டில் நடக்கலையா? போலீஸ் அதிகாரி வீட்டில் நடக்கலையா? எல்லா வீட்டிலும் நடக்கிறது. ஆனால் செலிபிரிட்டிங்கும்போது ஓ அவரும் அப்படித்தானோ அப்படின்னு நக்கல் அடித்து பார்ப்பான், இவ்வளோ கோடி சம்பாதிக்காரு, பாவம் நிம்மதி இல்லாமல் இருக்கார் அப்படிங்கும்போது இவனுக்கு ஒரு சந்தோஷம். அந்த மென்டாலிட்டி தான் நம்ம இப்போ இதை பேச வைக்குது தவிர வேற ஒன்றும் இல்லை. நம்ம அடுத்த வீட்டு சேனலை எட்டி பார்க்குறது நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவுமே.
சார், இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு மலையாள சினிமா துறையில் பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை, பெண்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற hema committee மூலியமாக பேசப்பட்டது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வரைக்கும் என்னைய பாலியல் பலாத்காரம் பண்ணாரு இவரு இந்த இடத்துல அப்படின்னு ஒரே ஒரு பொண்ணு தான் சொல்லிச்சு. அந்த நடிகர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் அந்த சமயத்தில் வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு போச்சா கதை. இது ஒன்று, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆதாரம் தரவே முடியாது, சாட்சி தரவே முடியாது. ஏன்னா இந்த விஷயங்கள் சாட்சி வச்சுக்கிட்டு நடத்தப்படுறது இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடிகைகள் மேலே ஒரு நாலஞ்சு வழக்கு போட்டாங்க, விபச்சார வழக்கு. ஆரம்பத்தில் போய் ஒரு ஐநூறுரூவா ஃபைன் கட்டிட்டு போகிறவங்க தான் இருந்தாங்களே தவிர கண்டெஸ்ட் பண்ணவங்க எல்லாரும் இந்த விபச்சார வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏன்னா நிரூபிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் பகிரங்கமாக பலாத்காரமாக கற்பழித்து கொலை பண்ணாங்கன்னா அதில் தண்டனை நடந்தது. இந்த மாதிரி விஷயங்களில் இது வரைக்கும் தண்டனை கிடையவே கிடையாது. ஏன்னா அதுக்கான ஆதாரத்தை சரி, இப்போ இவ்வளவு பெரிய நடிகை, டிவி தயாரிப்பாளர், பெரிய நடிகருடைய மனைவி சமீபத்தில் தேர்தலில் போட்டிட்டவங்க என்ன சொன்னாங்க, நான் பார்த்தேன் மலையாள படப்பிடிப்பில் கேரவன் முன்னால் நின்று பா பார்த்துருந்தாங்கன்னு.
கேமரா
அந்த அம்மா சொல்கிற சமயத்தில் கேம கேரவனே கிடையாது. ஏன்னா மலையாளத்தில் படப்பிடிப்பில் கேமராவே அந்த கேரவனே பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் பட்ஜெட்டில் படம் எடுக்கிறவங்க. இதே மீனா கதாநாயகி அங்கே பிரம்மச்சாரின்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து கதாநாயகன் வந்து மோகன்லால். மோகன்லாலும் ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டோட தான் வந்தார், ஒரே கார். மீனாவும் ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டோட தான் வந்தாங்க. கூட யாரும் ஹேர் ட்ரெஸ்ஸரோ மேக்கப் பண்ண கிடையாது. எல்லாம் ஹேர் ட்ரெஸ்ஸர் மேக்கப் பண்ணலாம், கம்பெனி மேக்கப் தான். அதே தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா ரெண்டு கார், ஒரு காரில் மீனாவும் அவங்க அசிஸ்டன்ட் வருவாங்க, மற்றவங்க ஹேர் ட்ரெஸ்ஸர் தோலாந்தத்தின்னு அஞ்சு வருவாங்க. சம்பளம் வந்து தமிழ்நாட்டு தமிழ் பட தயாரிப்பாளர் கொடுக்கணும். சரி, இவங்க பார்த்தேன்னு சொன்னாங்கல்ல, இவ்வளோ தூரம் வீராவசப்படுறாங்கல்ல, இப்போ என்ன நீங்கள் ஒரு திட்டினீங்கன்னா நான் அப்படியே பொறுத்துட்டு போய் வெளியே போயின்னு கத்துறேன்னா பொழையேறு என்னடா அறை கொடுக்க மாட்டேன், என்னடா அப்படி பேச கேட்பேனா இல்லையா?
கண்டிப்பாக.
நீ கொஞ்சம் அப்போ வந்து உனக்கு வந்து உணர்ச்சி வரல, கோவப்படல, எல்லாம் பண்ணல, இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு கோவம் வருது. சரி, அந்த ஆள் யாருன்னா சொன்னியா? அங்கே வந்து போலீஸ் கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த ராதிகா சொன்ன சமாச்சாரத்துக்கு விசாரணை கமிட்டி அமைக்கப்பட்டது. அங்கே போலீஸ் வரேன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாட்டேன்ட்டு வர வேண்டாம், நான் சொல்ல மாட்டேன். இது என்னங்க இது?
இப்போ எதுக்கு பேசியிருக்கணும்?
ஆ, அதுதான் சொல்கிறேன். கோழையாக இருக்கிறவங்க வீரத்தை காட்டுறது. நான் கோழை தாங்க, ஆமாம் ரைட். இப்போ எனக்கு தெரிஞ்சு படப்பிடிப்பில் வந்து நடிகர்கள் வந்து ரொம்ப சர்வசாரமாக துணை நடிகர்கள்ட்ட அப்படி ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. சே ஓகே ஆர் நோ, அவ்வளோதான். நோன்னா அவங்க ஒன்றும் கைப்பிடிச்சு இழுக்க போகிறாங்க. இன்னொரு விஷயம், அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கைப்பிடிச்சி இழுத்து பலாத்காரம்லாம் வந்து நடிகர்கள் செய்யவே மாட்டாங்க. செஞ்சால் அது இன்பம் சுகமாகவும் இருக்காது. இது ஒரு ரெண்டு மூணு நடிகர்கள் சொன்னது. அவங்க கோஆப்ரேஷன் பண்ணாதான், அவங்க டைரக்ட் பண்ணாதான் அந்த விஷயம் ஒரு ஒரு சுகமாக இருக்குமே தவிர அது மாட்டேன்னு முரண்டு பிடிச்சாச்சுன்னா வேஸ்ட். அதே மாதிரி பாலியல் பலாத்காரம் எங்கே இல்லை. ஒரு டிஜிபிங்க அவர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு ஒரு பெண் பெண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காரு. முடியவே முடியாது, எப்படியே நீ வந்தே ஆகணும். அப்போ அது தப்பு இல்லையா? இந்த நான் பெரிய சர்ஜன், அதாவது ஆயிரக்கணக்கான சர்ஜன் பண்ணுறவர், சர்ஜன் முடிஞ்சோன்னா அப்படியே நர்ஸை கூட்டி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அது வீடியோவில் வரலையா? அது மேலே நடவடிக்கை எடுக்கலையா? மனிதன் என்பவன் பலகீனம் உள்ளவன். ஆரம்பத்தில் கிறிஸ்தவத்திலே பைபிள் என்ன சொல்லுது? ஆண்டவர் என்ன சொன்னார்? இவர் நான் விஷக்கனி இருக்கியா, அந்த பழம்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், இந்த விஷக்கனி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறார். ஆதாம் போகிறாரு, கண்டுக்கவே இல்லை. பின்னால் அவரால் ஏவாள், அவன் என்ன சொல்கிறா? பறிச்சு கொடுங்க. இல்லை ஆண்டவன் சொல்லிட்டாரு, தப்பு, ஐயோ வேண்டாங்க, யோ நீ என் புருஷன் தானே, மோனை நீ பறித்தரெல்லாம் அப்படின்னு இருக்கு, பறிச்சு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் தான் வாரிசுகள் இருந்துச்சு. அந்த காம உணர்வை தோற்றுனது தான் அந்த விஷக்கனி. அப்போ மனிதர்களுக்குள்ள இல்லை. இப்போ அந்த பாடி டிமாண்டுங்கிறது மிருகங்களுக்கும் இருக்குது, மனிதனுக்கும் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு வகையில் அடுத்த கட்ட வாரிசுகளை உருவாக்குறது. இன்னொன்று இப்போ க திருமணங்கிறது என்ன, அவர் ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்கிறத பார்த்தா திருமணங்கிறது அவர் வேறு மாதிரி விளக்கம் சொல்லுவார். அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. எதுக்குன்னா அப்படித்தான். அதனால் அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு எல்லா நடிகைகளே ஒத்துக்கிறாங்களே, சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அதிலிருந்து நான் மீண்டு வந்துட்டேன். நீ உடனே அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டேன்னா போடா தொலைச்சு விடு தொலைச்சுன்னு சொல்லி அவன் போயிடுவான். யாரும் கையை பிடிச்சி எடுக்கிற இல்லைங்க, அது தெரியாமல் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது அந்தந்த நடிகைகளின் விருப்பத்தின் பேரில் தான் நடக்குது.
ஆமாம், லிவிங் டுகெதர் பண்ணுறீங்கல்ல, ஏன் டேட்டிங் போகிறீங்களாங்க? எந்த நடிகை டேட்டிங் வச்சிங்களே? நாலு பேரோட டேட்டிங் போயிட்டு அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அது தப்பு இல்லையா? ஆ எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃபோன் வரும் பெண்ணுகள்கிட்ட இருந்து, சார் நான் காலேஜில் படித்து முடிச்சிட்டேன் சார், நான் சினிமாவில் இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னா, ஏமா சினிமா வந்து மோசமான தொழில், அதெல்லாம் எனக்கு தெரியும், அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கெல்லாம் I am ready, எப்படியான சினிமாவில் நுழைய சொல்கிறாங்க இல்லையா? சொல்கிறாங்க. அதாவது சினிமாவில் சேர்ந்தால் பணமும் புகழும் கிடைக்கும். அது கருப்பு நடி ஏற்றி விட்டு போனால் எவன் பார்க்க போகிறான்? சம்பாதிச்ச போகிற எவன் சொல்ல போகிறான்? நம்ம காதில் விழுமா? அந்த மாதிரி தான். அதில் வந்து இது ஒளி எப்படி மதுவிலக்கை ஒழிக்க முடியாதோ அதே போல் அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் ஒழிக்க முடியாது.
சார், இவங்க மட்டும் பேசுனது இல்லாமல் ரஜினி வந்து அமைதி காக்கிறது முழுக்க தவறு, கண்டிப்பாக இதை பற்றி கொந்தளிச்சு பேசணும்.
ஏங்க அவருக்கு தெரியுங்க, அவரும் அதை அனுபவிச்சவர் தான். அவர் எப்படி போய் சொல்லுவார்? இன்னைக்கு ஞானி ஆகிட்டார், எழுபத்தி அஞ்சு வயசு ஆகி போச்சு. அவர் போய் சொல்ல முடியுமா? ஐயா அட்ஜஸ்ட் பண்ணால் ரொம்ப தப்பு, நான் யோக்கியன்னு அவர் சொல்ல முடியுமா? எனக்கு தெரியும், அந்த சமயத்தில் நான் பத்திரிகையாளர் இருக்கேன், இப்போ நான் சொல்ல விரும்பல. அதனால தான் அவர் கமெண்ட், அதாவது அந்த விஷயத்தை கமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம தகுதியான ஆள் இல்லைன்னு அவர் முடிவு விட்டார். அது என்ன தப்பு? கண்டிப்பாக கமெண்ட் சொல்லி தான் ஆகணுமா? தெரியாமல் கேட்குறேன். அப்போது அவர் கருத்து எனக்கு வேண்டாம், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. அவ்வளோ எதுக்கு இந்த hema committee ஹேமா கமிட்டிங்கிறீங்களே, அந்த ஹேமா கமிட்டியில் உறுப்பினர் வந்து நடிகை சாரதா, அவங்க எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க ஆந்திரா பிரதேசத்துலேருந்து. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹேமா கமிட்டியால் ஒரு புல்லையும் அசைக்க முடியாது. அதனால் நோ அது ஒரு ஒரு பரபரப்பாக நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கிடைச்சதே தவிர வேற ஒன்றும் அதில் ஒன்றும் பண்ண முடியாது. யாரு மேலேயும் கேஸ் போட முடியாது, யாரு கேஸும் நிற்காது. இப்போது நீங்கள் கேட்கலாம், ஏன் கேரளாவில் ஒரு நடிகர் வந்து பாவனாவை கடத்திட்டு போனாருன்னு. அதுக்கு எவிடன்ஸ் இருந்துச்சு. காரில் கடத்திட்டு போனார், இந்த கடத்திட்டு போனது யாருங்கிறது தெரியும். கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ சீக்கிரமாக முடிங்கப்பான்னு சொல்லி மேல் கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. ஆதாரங்கள் இல்லை என்றால் இப்போது வைரமுத்து மேலே எத்தனை பேர் சொல்கிறாங்க, எங்கே ஆதாரம்? அவருக்கு இப்போ ஆளுங்கட்சி தரப்புல மிகப்பெரிய ஆதரவு இருக்குது. வைரமுத்து மேலே யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எஃப்ஐஆர் போட்டுருவாங்களா?
போட மாட்டாங்க.
அப்புறம் அதெல்லாம் சும்மா. ஹேமா கமிட்டினால ஒரு பிரயோஜனமும் இல்லை. வேணும்னா இப்போ ரோகிணி புகார் கொடுத்துருக்காங்கல்ல, அது நிற்கும். ஏன்னா அவர் இப்போ எல்லாரையும் சொல்லிட்டார். அப்படி சொல்லக்கூடாது. குறிப்பிட்டவங்கள நான் சொல்கிறல, எல்லா நடிகைகளும் அப்படி அல்ல.
காந்தாராஜன் அவர்கள்.
ஆ அதனால் அது அவர் அந்த கேஸ் நிற்கும். ஏன்னா கோர்ட்டில் கேட்பாங்க, இவர் என்னமோ பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அண்ணன் ரொம்ப தங்கமான மனுஷன், கே ராசாராம் அமைச்சர், திமுகவிலையும் அமைச்சர், எம்ஜிஆர் கட்சியிலையும் அமைச்சர். அப்போ அவர் வந்து ஒரு சினிமா மனிதநேயர். திமுகவில் ஒரு டீசெண்டான ஒழுக்கமான ஆள் கே ராசாராம். எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் பழக்கம். என்ன காரணம்னா, ப்ரெஷ் ஷோக்கே வருவார். பத்திரிகையாளர் காட்சிக்கு வர்ற ஒரே அமைச்சர் யாருன்னா ராசாராம் தான். எல்லா நடிகர் நடிகைகளையும் எல்லா இயக்குநர்களையும் தெரியும். அந்த படத்தை பார்த்து ஒரு நல்ல அபிப்பிராயம் சொல்லுவார். அவருக்கு கூட பிறந்த தம்பி இவர், அவரே சொல்கிறாரு, யார் அந்த டாக்டரே சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் என்னை வீட்டை விட்டு வெளியே போ, என்னையை பார்க்க வர்றவங்கெல்லாம் ஏதோ செக்ஸி டாக்டரை பார்க்க வர்றாங்கன்னு சொல்லி என்னை கேவலமாக பேசுகிறாங்க. சொன்னது யார்? இப்போ உள்ள டாக்டர் தான் சொல்கிறாரு. அப்போ அவரை பற்றி ஒப்பீனியன் அவங்க அண்ணனுக்கு எப்படி இருந்துச்சு? என்ன இவங்கெல்லாம் இந்த நடிகர் நடிகையெல்லாம் விட்டு போய் ட்ரீட்மெண்ட்டு போனாங்களா? யார் ரெண்டு பேரும் சொல்ல சொல்லுங்க பாப்போம். அவர் கொஞ்சம் தரக்குறைவாக அந்த பத்திரிகையாளர் அந்த பத்திரிகையாளருடைய சுதந்திரத்தை மீறிட்டாருங்கிறது தான் என்னுடைய.